அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். இன்னைக்கு நம்ம இப்ராஹிம் நபி அவர்களுடைய வரலாறை தான் பார்க்க போகிறோம் இன்ஷா அல்லாஹ். இவர்களுடைய பிறப்பு, இவர்கள் நூஹ் நபியோட காலத்தில் ஆயிரத்தி இரநூற்றி அறுபத்தி மூணு ஆண்டுக்கு பின் நூஹ் நபியின் குமாரர் ஷாமின் ஐந்தாவது தலைமுறையில் ஹவ்ரான் என்னும் இடத்தில் ஊரில் இவர்கள் பிறந்தார்கள். அவர்களுடைய தகப்பனார் பெயர் தாரா, தாயார் பெயர் லயூதா. இவர்களுடைய குணாதிசயங்கள் குணாதிசயங்கள் விருந்தாளியின்றி உண்ணாதவரும், முதல் முதலில் எண்பதாவது வயதில் கத்னா செய்யப்பட்டவரும், லுங்கி உடுத்தியவரும், ஹஜ்ஜுடைய கிரிகளை நிறைவேற்றியவரும், குர்பானி கொடுத்தவரும், மரணித்தவர்களை ஹயாத்தாக்கும் வல்லமை பெற்றவரும், மறுமை நாளில் வெள்ளாடை அணிந்து வருபவர்களுக்கு மீசையை வெட்டி நகத்தை அறுத்தவரும், மிஸ்வாக் செய்வதிலும் தலைவாரி வாய் கொப்பளித்து நாசிக்கு நீர் செலுத்துவதிலும் முந்தையவர்கள் இவர்கள்தான். ஏகத்துவ பிரச்சாரம். இவர்கள் வாழ்வில் வாழ்ந்த காலத்தில் நம்ரூத் என்ற பெயருடன் மிக சக்தி வாய்ந்த ஒரு கொடுங்கோலன் வாழ்ந்து வந்தான். இப்ராஹிம் நபி மூலம் தனக்கும் தன் ஆட்சிக்கும் கேடு வரும் என்பதை அறிந்த நம்ரூத் பல சூழ்ச்சிகளை செய்து அவர்களை அழிக்க முயற்சித்தான். ஆனால் ஒன்றுமே பயனளிக்கவில்லை. ஒருமுறை இப்ராஹிம் நபி அவர்கள் சிலை வணக்கத்தை விட்டுவிடுங்கள், இறைவன் என்பவன் ஒருவனே என்று வலியுறுத்தி கொஞ்சம் கூட பொருள்படுத்தாமல் வாழ்ந்த அவ்வூர் மக்கள் ஒரு நாள் திருவிழாவிற்கு சென்றார்கள். அத்தருவாயில் நம் நபி அவர்கள் அனைத்து சிறு சிலைகளையும் உடைத்துவிட்டு பெரிய சிலையை மட்டும் விட்டு வைத்தார்கள். இதனால் கடும் சினம் கொண்ட நம்ரூத் நெருப்பு குண்டத்தில் இப்ராஹிம் நபி அவர்களை போட்டான். ஆனாலும் நெருப்போ இப்ராஹிமுக்கு சுகந்தரக்கூடிய விதத்தில் நீர் குளிர்ந்துவிடு என்று நாம் கூறினோம் என்ற திருமறையின் வசனப்படி அல்லாஹ் அந்த நெருப்பு குண்டத்தை பூஞ்சோலையாக மாற்றினான். இவருடைய திருமணம். ஹஸ்ரத் சாரா அம்மையாரை மணந்து தங்களது நூற்றி இருபதாவது வயதில் இஸ்காக் நபி அவர்களையும், ஹஸ்ரத் ஹாஜா அம்மையாரை மணந்து தங்களது தொண்ணூற்றி ஒன்பதாவது வயதில் ஹஸ்ரத் இஸ்மாயில் நபி அவர்களையும் பிறந்தார்கள்.
இவர்களுடைய தியாகம். ஏகத்துவ ஏந்தல். இப்ராஹீம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை நோக்கி மருந்துக்கு கூட மனிதர்கள் இல்லாத பாலைவனத்தில் அன்பு மனைவியையும் அருமை பாலகனையும் விட்டுவிடுமாறு இறைவன் கட்டளை வருகிறது. தளர்ந்து விடவில்லை அப்பெருந்தலைவர். தனியாக இருந்த அவர்கள் இப்ராஹீம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அன்பு மனைவியும் குழந்தையையும் அங்கே விட்டுவிட்டு தமாம் ஷாம் நாட்டிற்கு திரும்பி சென்றார்கள். அப்போது அவர்களை இஸ்மாயிலின் அன்னை ஹாஜர் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பின்தொடர்ந்து வந்து, இப்ராஹீமே, மனிதரோ வேறெந்த பொருளோ இல்லாத இந்த பள்ளத்தாக்கில் எங்களை விட்டுவிட்டு நீங்கள் எங்கே போகிறீர்கள் என்று கேட்டார்கள். இப்படி பலமுறை அவர்களிடம் கேட்டார்கள். இப்ராஹீம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவரை திரும்பி பார்க்காமல் நடக்கலானார்கள். ஆகவே அவர்களிடம் ஹாஜர் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், அல்லாதான் உங்களுக்கு இப்படி கட்டளையிட்டானா என்று கேட்க அவர்கள் ஆம் என்று சொன்னார்கள். இதற்கு ஹாஜர் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், அப்படியென்றால் அவன் எங்களை ஒருபோதும் கைவிட்டு விட மாட்டான் என்று சொல்லிவிட்டு திரும்பி சென்று விட்டார்கள். இப்ராஹீம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சிறிது தூரம் நடந்து சென்று மலை குன்றின் அருகே அவர்களை எவரும் பார்க்காத இடத்திற்கு வந்தபோது தம் முகத்தை இறை இல்லமான காபாவை நோக்கி திருப்பி பிறகு தம் இரு கரங்களையும் உயர்த்தி இந்த சொற்களால் பிரார்த்தனை செய்தார்கள். எங்கள் இறைவா, உன் ஆணைப்படி நான் என் மக்களில் சிலரை இந்த வேளாண்மை இல்லாத பள்ளத்தாக்கில் கண்ணியத்துக்குரிய உன் இல்லத்திற்கு அருகில் குடியமர்த்தி விட்டேன். எங்கள் இறைவா, இவர்கள் இங்கு தொழுகையை நிலைநிறுத்த வேண்டும் என்பதற்காகவே இவ்வாறு செய்தேன். எனவே இவர்கள் மீது அன்பு கொள்ளும்படி மக்களின் உள்ளங்களை ஆக்குவாயாக. மேலும் இவர்களுக்கு உண்பதற்கான பொருட்களையும் வழங்குவாயாக. இவர்கள் நன்றி உடையவர்களாய் இருப்பார்கள் என்று இறைஞ்சினார்கள். அல் குர்ஆனுடைய அத்தியாயம் பதினாலாவது அத்தியாயம் முப்பத்தி ஏழாவது வசனம். கலீலுல்லாஹ் என்ற பட்டம். இறை தூதர் அவர்கள் இறையின் கட்டளைக்கு அடிபணிந்து தங்களது பிரிய மகன் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பலியிட துணிந்து பாராட்டி கலியுல்லா, இறை நேசர் என்று புகழாரம் சூட்டினான் வல்ல இறைவன். குர்ஆனில் இவர்களுடைய சிறப்பு. முஹம்மதே, உண்மை வழியில் நின்ற இப்ராஹிமின் மார்க்கத்தை பின்பற்றுவீராக என்று என்று உனக்கு தூது செய்தி அறிவித்தோம். அவர் இணை கற்பிப்பவராக இருந்ததில்லை. அல் குர்ஆன் பதினாறாவது அத்தியாயம் நூற்றி இருபத்தி மூன்றாவது வசனம். தன் முகத்தை அல்லாஹ்வுக்கு பணிய செய்து நல்லறம் செய்து உண்மை வழியில் நின்ற இப்ராஹிமின் மார்க்கத்தை பின்பற்றி நடந்தவரை விட அழகிய மார்க்கத்துக்குரியவர் யார்? அல்லாஹ் இப்ராஹிமை உற்ற தோழராக்கி கொண்டான். அல் குர்ஆனுடைய வசனம் நாலாவது அத்தியாயம் நூற்றி இருபத்தி ஐந்தாவது வசனம். இப்ராஹிமை அவர்கள் அவரது இறைவன் பல கட்டளைகள் மூலம் சோதித்த போது அவற்றை அவர் முழுமையாக நிறைவேற்றினார். உண்மை மனிதர்களுக்கு தலைவராக்கப் போகிறேன் என்று அவன் கூறினான். என எனது வழித்தோன்றல்களிலும் தலைவர்களை ஆக்குவாயாக என்று அவர் கேட்டார். என் வாக்குறுதி உன் வழித்தோன்றல்களில் அநீதி இழைத்தோரை சேராது என்று அவன் கூறினான். அல் குர்ஆனுடைய அத்திய அல் குர்ஆன் அத்தியாயம் ரெண்டு வசனம் நூற்றி இருபத்தி நாலு. அவருடைய மறைவு. வயோதிக பருவத்தை அடைந்த இப்ராஹிம் நபி அவர்கள் தங்களின் நூற்றி தொண்ணூற்றி ஐந்தாவது வயதில் சிரியாவில் காலமாகி அங்கேயே நல்லடக்கமும் செய்யப்பட்டார்கள். இன்னா இல்லாஹி ஓ இன்னா இலஹி ராஜிவூன். சுபஹான் அல்லாஹ். இன்றைக்கான ஐந்து கேள்விகள் இன்ஷா அல்லாஹ். கேள்விக்கு போகும் முன் உங்கள் பதில்களை அனுப்ப வேண்டிய எண் ஏழு அறுபத்தாறு எழுபத்தெட்டு எழுபத்தெட்டு எழுநூற்றி நாற்பத்தி அஞ்சு. உங்கள் பதில்களை அனுப்பும் முன் உங்கள் பெயர், ஊர் மற்றும் ரிஜிஸ்டர் நம்பர் மற்றும் இந்த கதையோட தலைப்பு. அதுக்கப்புறம் நம்ம இன்னைக்கு நாள் பதினாலாவது நாளுடைய ஐந்து கேள்விகளை தான் இன்ஷா அல்லாஹ் பார்க்க போகிறோம். நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எந்த ஊரில் பிறந்தார்கள்? கேள்வி ஒன்று, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எந்த ஊரில் பிறந்தார்கள்? கேள்வி ரெண்டு, நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு எவன் எதிரியாக இருந்தான்? நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு ஒரு எதிரி இருக்கான், அவனுடைய பேர். நான் முதல்ல கேட்டதுக்கும் இப்போ கேட்டதுக்கும் ஒரே இதுதான், உங்களுக்கு புரியலைங்கிறதுனால ரெண்டாவது கேட்குறேன். அவனுடைய பேர் என்னங்கிறத இன்ஷா அல்லாஹ் நீங்கள் என்ன செய்யணும், சொல்லணும். நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எத் அதாவது எத்தனாவது வயதில் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பிறந்தார்கள்? கேள்வி மூணு, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய எத்தனாவது வயதில் நபி இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பிறந்தார்கள்? கேள்வி நாலு, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவர்களுடைய குழந்தையையும் மனைவியையும் ஒரு இடத்துல விட்டுட்டு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எந்த நாட்டுக்கு திரும்பினார்கள்? கேள்வி நாலு, நல்லா கேட்டுக்கோங்க. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் குழந்தையையும் மனைவியையும் ஒரு இடத்துல விட்டுட்டு எந்த நாட்டுக்கு திரும்பி சென்றார்கள்? கேள்வி அஞ்சு, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இறக்கப்பட்டு எந்த இடத்தில் நல்லடக்கம் செய்யப்பட்டார்கள்? கேள்வி அஞ்சு, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எங்கு இறக்கப்பட்டு எந்த ஊரில் நல்லடக்கம் செய்யப்பட்டார்கள்? அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.